Yeah.
Welcome to Rapid Minds Tamil channel. தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தேர்வான ரெண்டாயிரத்தி முந்நூற்று நாற்பத்தாறு பேரின் பின்னணியை ஆராய உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறித்த செய்தின்றது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டுள்ள ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் இருக்கிறதா என்ற பின்னணி ஆய்வு செய்ய பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து தொடக்க கல்வி இயக்குனர் ராஜேஷ் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் அனுப்பிய சுற்றறிக்கையில், தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மூலம் தேர்வு நடத்தப்பட்டதில் இதில் தகுதி பெற்றவர்கள் மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர் கொண்ட தற்காலிக தேர்வு பட்டியல் பெறப்பட்டுள்ளது. ஆசிரியராக நியமிக்கப்படுபவரின் விவரத்தை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கடிதம் அனுப்பி அவர்கள் மீது குற்ற வழக்குகள் ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்று ரகசியமான முறையில் அறிக்கை பெற்று கோப்பில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும் எனவும், குற்ற வழக்குகள் நிலுவையில் இருந்தால் உடனடியாக அந்த நபருக்கு பணி நியமனம் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும், மேலும் அந்த தகவலை உடனடியாக தொடக்க கல்வித்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதன் மூலம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேரினுடைய பின்னணியை ஆராய தான் தற்போது ஒரு உத்தரவு வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.